அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலின் ஹிஸ்பில்லாஹ்.
ஒரு முறை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தஆலாவிடத்தில், யா அல்லாஹ், சுவர்க்கத்தில் என்னோடு இருக்கக்கூடிய, சுவர்க்கத்தில் என்னுடைய நண்பராக இருக்கக்கூடிய நபர் யார் என கேட்கிறார்கள். அதற்கு அல்லாஹு தஆலா, மூசாவே, என்ன இடத்தில் கசாப்பு கடை வைத்திருக்கும் நபர்தான் சுவர்க்கத்தில் உம்மோடு நண்பராக இருப்பார் எனச் சொல்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த நபரை தேடி வருகிறார்கள். அல்லாஹு தஆலா சொன்ன அந்த இடத்தில் கசாப்பு கடை வைத்து இறைச்சி வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் அந்த நபரை காண்கிறார்கள். சுவர்க்கத்தில் தன்னுடன் நண்பராக இருக்கின்ற தகுதி இந்த நபருக்கு என்ன இருக்கிறது என அவதானிக்கிறார்கள். அந்த நபர் தனது வேலைகளை முடித்த பிறகு இரண்டு இறைச்சி துண்டுகளை எடுத்துக்கொண்டு வீடு செல்ல தயாராகிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நபரிடத்தில் வருகிறார்கள். தன்னை யார் என காட்டிக்கொள்ளாமல், நண்பரே, நானும் இன்றைய தினம் உமது விருந்தாளியாக வரட்டுமா என கேட்கிறார்கள். அந்த நபரும் மகிழ்வுடன் ஏற்றுக்கொள்கிறார். வீட்டிற்கு வந்தவுடன் எடுத்து வந்த அந்த இறைச்சி துண்டுகளை சமைக்கிறார். அதன் பிறகு ஒரு அறைக்குள் சென்று சுகையீனமுற்று முடியாமல் இருக்கும் தன்னுடைய தாயை தூக்கி வருகிறார். அழகிய முறையில் குளிப்பாட்டி ஆடைகளை அணிவிக்கிறார். சமைத்த உணவை அன்புடன் தனது தாயாருக்கு ஊட்டி விடுகிறார். அந்த தாய்க்குரிய அனைத்து பணிவிடைகளையும் முடித்த பிறகு தனது தாயாரை ஆதரித்து உறங்க வைக்கிறார். நடப்பவை அனைத்தையும் விரித்தகன் மூடாமல் வியப்புடன் பார்த்து கொண்டிருந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த தாயார் வாய்க்குள்ளே ஏதோ சில வார்த்தைகளை முணுமுணுத்துக் கொண்டிருப்பதை காண்கிறார்கள். அந்த நபரிடத்தில் சென்று, உம்முடைய தாயார் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார் என கேட்கிறார்கள். என்னுடைய தாயாரின் முடியாத காலம் என்பதனால் ஏதாவது சில வார்த்தைகளை உளறிக் கொண்டிருப்பார் என அந்த நபர் சொல்கிறார். இல்லை நண்பரே, உம்முடைய தாயார் முணுமுணுத்துக் கொண்டிருக்கும் அந்த வார்த்தை என்ன என மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீண்டும் கேட்கிறார்கள். நான் எப்போதெல்லாம் என்னுடைய தாயாருக்கு பணிவிடைகள் செய்கிறேனோ அப்போதெல்லாம் என்னுடைய தாயார், யா அல்லாஹ், என்னுடைய மகனை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சுவர்க்கத்தில் வாழ வைத்துவிடு என பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்பார்கள். எனது தாயாரின் இந்த பிரார்த்தனை எப்படி சாத்தியமாகும்? நான் யார்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்தஸ்து என்ன? அதனால் தான் என்னுடைய தாயார் உளறிக் கொண்டிருக்கிறார் என சொல்கிறேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நபரை பார்த்து சொல்கிறார்கள், நண்பரே, உம்முடைய தாயார் உளரவில்லை. உம்முடைய தாயாரின் இந்த முணுமுணுப்பு சப்தம் அல்லாஹு தஆலாவுடைய அர்ஷு வரை கேட்டுக் கொண்டிருக்கிறது. நான் யார் தெரியுமா?
உம்முடைய தாயாரின் பிரார்த்தனையில் இருக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நான் தான். சொர்க்கத்தில் என்னுடைய தோழராக நீர் இருப்பீர் என அல்லாஹு தஆலா சொன்ன பிறகே உம்மை தேடி வந்தேன் என மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள். சுபஹானல்லாஹ்.
ஒரு முறை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அவர்களை ஏற்றுக்கொண்ட மக்கள் ஒன்று திரண்டு வருகிறார்கள். வந்தவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில், அல்லாஹு தஆலாவின் இறை தூதரே, பல மாதங்களாக எமது ஊரிலே மழை இல்லை. அதன் காரணமாக விளைச்சல் நிலங்கள் அனைத்துமே வீணாகி போகின்றன. எமது கால்நடைகள் குடிக்க நீரின்றி இறந்து போகின்றன. இதனால் நாங்களும் பல வகையான இன்னல்களை எதிர்கொண்டு சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் தான் அல்லாஹு தஆலாவிடத்தில் பிரார்த்தனை செய்து மழையை பொழிவித்து எங்கள் சிரமங்களை நீக்கித் தர வேண்டும் என்று அந்த மக்கள் கேட்டுக்கொள்ள மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சம்மதிக்கிறார்கள். அதன் பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னை ஏற்றுக்கொண்ட மக்கள் அனைவரையும் ஒரே மைதானத்தில் ஒன்று சேர்க்கிறார்கள். அவர்களது கால்நடைகளும் அதே மைதானத்தில் ஒன்று சேர்க்கப்படுகின்றன. அந்த மக்களுக்கு முன்னால் வந்து நின்ற மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தஆலாவிடத்தில் தமது இரு கரங்களையும் உயர்த்தி நிற்கிறார்கள். யா அல்லாஹ், இங்கே கூடி நிற்கும் உன்னை ஏற்றுக்கொண்ட மக்களுக்காக, அவர்களின் குழந்தை செல்வங்களுக்காக, வாய் பேச முடியாத இந்த கால்நடைகளுக்காக உன்னுடைய இறை தூதர் நான் கரம் ஏந்தி கேட்கிறேன். உனது அருள்மழையை பொழியச் செய்தருள்வாயாக. இந்த பிரார்த்தனைக்கு பிறகு அல்லாஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி அறிவிக்கிறார். மூசாவே, இங்கே கூடி நிற்கும் இதே கூட்டத்தில் 40 வருடமாக பாவம் செய்து கொண்டிருக்கும் ஒரு பெரும் பாவி ஒளிந்து கொண்டிருக்கிறார். அவன் இந்த கூட்டத்தை விட்டு வெளியேறாத வரை மழையை பொழிவிக்க முடியாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கூட்டத்தினருக்கு முன்னால் சப்தத்தை உயர்த்தி பேச ஆரம்பிக்கிறார்கள். 40 வருடமாக தொடர்ந்து பாவம் செய்து கொண்டிருக்கும் ஒரு பெரும் பாவியும் இதே கூட்டத்தில் ஒளிந்திருப்பதனால் அல்லாஹு தஆலா மழையை பொழிவிக்க மறுக்கிறான். அந்த நபர் இந்த கூட்டத்தை விட்டு இதே நிமிடம் வெளியேறிவிடுங்கள். அங்கே கூடி நின்ற மக்கள் அனைவருமே ஒருவருக்கொருவர் முகத்தை பார்த்துக் கொள்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அறிவித்தல் முழுமையாக நிறைவு பெறவும் இல்லை. அங்கே கூடி நின்ற மக்களில் யாருமே வெளியேறி போகவும் இல்லை. அல்லாஹு தஆலாவுடைய அருள்மழை பொழிந்து அந்த மக்களை நனைக்க ஆரம்பிக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அதிர்ச்சி. அங்கே கூடி நின்ற நூற்றுக்கணக்கான மக்களும் அதிசயித்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய ரப்பிடத்திலே மீண்டும் கரங்களை உயர்த்துகிறார்கள்.
யா அல்லாஹ், நீ சொன்னது போல் இந்த மக்களுக்கு முன்னால் அறிவித்தல் செய்துவிட்டேன். ஆனால் இந்த கூட்டத்திலிருந்து இதுவரை யாருமே வெளியேறவில்லையே. உன்னுடைய அருள்மழை பொழிய ஆரம்பித்து விட்டதே, என்ன காரணம்? அல்லாஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி அறிவிக்கிறான். மூசாவே, உமக்கு முன்னால் வெளிவராத அந்த மனிதன் எனக்கு முன்னால் கரங்களை உயர்த்திவிட்டான். யா அல்லாஹ், இந்த பெரும் பாவியை மக்களுக்கு முன்னால் வெளிப்படுத்தி கேவலப்படுத்தி விடாதே, என்னை மன்னித்து விடு என்று மனம் நொந்து கண் கலங்கிவிட்டான். எனது அடியானை நான் மன்னித்து விட்டேன். 40 வருட பெரும் பாவி கலங்கி நின்ற அந்த கண்ணீருக்காக சில நிமிடங்களுக்குள்ளேயே மன்னிக்கப்படுகிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தஆலாவிடத்தில் கேட்கிறார்கள், யா அல்லாஹ், உன்னுடைய மன்னிப்பை பெற்றுவிட்ட அந்த அடியானை எனக்கு மட்டுமாவது நீ காட்டித்தா. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா பதிலளிக்கிறார். மூசாவே, அந்த மனிதன் 40 வருடமாக எனக்கு மாற்றமான பாவங்களை செய்து கொண்டிருக்கும் போதே அவன் யார் என்று மக்களுக்கு முன்னால் தெரியப்படுத்தாத நான், அவன் இன்றைய நாள் தௌபா செய்து என் பக்கம் மீண்டு வந்து விட்டான். அவனை உமக்கு முன்னால் வெளிப்படுத்தி காட்டித் தருவேனா? சுப்ஹானல்லாஹ். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தஆலாவை பார்க்க வேண்டும் என்று அடம்பிடித்து கேட்டபோது தன்னை காண்பிப்பதற்கே முன்வந்த அல்லாஹு தஆலா அந்த அடியான் யார் என்று கேட்டதும் அதே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான். ஆனால் அல்லாஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னால் அந்த அடியானை வெளிப்படுத்தி காட்டவே இல்லை. அல்லாஹு தஆலாவிற்கு முன்னால் வடிக்கப்பட்ட ஒரு சொட்டு கண்ணீர் 40 வருட பாவியை மன்னிக்கச் செய்திருக்கிறது என்று சொன்னால், அல்லாஹு தாலாவிற்கு முன்னால் வடிக்கப்பட்ட ஒரு கண்ணீர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கூட தெரியப்படுத்தாமல் ஒரு பாவியான மனிதனை மறைத்து வைத்திருக்கிறது என்று சொன்னால், அதே ஒரு சொட்டு கண்ணீர் எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தராதா? அதே ஒரு சொட்டு கண்ணீர் எங்களுடைய நோய்களை குணப்படுத்தி தராதா? அதே ஒரு சொட்டு கண்ணீர் எங்களுடைய கவலைகளை, கஷ்டங்களை, துன்பங்களை, துயரங்களை துடைத்து எறியாதா? அல்லாஹு தஆலாவின் மன்னிக்கும் குணம் பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸுல் குதுசி வாயிலாக தெளிவுபடுத்துகிறார்கள். அல்லாஹு தஆலா சொல்கிறான், இப்னு ஆதம், இன்னக மா தஅவுதனி வரஜௌதனி கஃபர்து லக் அலா மா கான மின்க். ஆதமுடைய மகனே, என் மீது ஆதரவு வைத்து என்னை நீ அழைத்துக் கொண்டிருந்தால் கஃபர்து லக், உன்னை நான் மன்னித்து விடுவேன், வலா உபாலி, எதனையும் பொருட்படுத்த மாட்டேன். லவ் பலகத் உன்னுடைய பாவங்கள் வானத்துடைய முகட்டை தொட்டுவிட்டாலும் சரி, சும்மஸ்தக்ஃபர்தனி, பின்னர் என்னிடத்தில் நீ பாவ மன்னிப்பு தேடினால் கஃபர்துலக், உன்னை நான் மன்னித்து விடுவேன். வலா உபாலி, எதனையும் நான் பொருட்படுத்தவே மாட்டேன். இப்ன ஆதம் இன்னக லவ் அதைத்தனி பிகுராபில் அர்தி ஹதாயா, இந்த பூமி முழுக்க பாவத்தால் நிறைத்துக் கொண்டு வந்தாலும் சும்ம லகீதனி லா துஷ்ரிக் பிஹி ஷைஆ, என்னை நீ சந்திக்கும் போது ஷிர்க் என்ற பாவம் மட்டும் இல்லாது இருந்தால் லஅதைதுக பிகுராபிஹா மக்ஃபிரா, அதே அளவு மன்னிப்புடன் உன்னிடத்தில் நான் வருவேன். அழுவதற்கு நாம் தயார் என்றால் தருவதற்கு அவனும் தயார்தான். கேட்பது எம் போன்ற பெரும் பாவிகளாக இருக்கலாம், கரங்களை உயர்த்தி இருப்பது எம் போன்ற இரக்கமற்ற கல் நெஞ்சக்காரர்களாக இருக்கலாம். ஆனால் எங்களை எதிர்பார்த்து காத்திருப்பது பரிசுத்த தாயை விட பன்மடங்கு பாசமுள்ள ரஹ்மான். குல்லு பனி ஆதம் ஹத்தா வஹைருல் ஹத்தாயீன் அத்தவ்வாபூன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்தில் வாழ்ந்த கெட்டவன்தான் காரூன். இவன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சொந்தக்காரன் என்றும் சொல்லப்படுகிறது. சுமார் 3000 ஆண்டுகளுக்கு முன்னர் மிஸ்ரிலே ஃபிர்அவுனுடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரம் அந்த பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருந்தவன் தான் இந்த காரூன். மிகுந்த திறமைசாலி. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறங்கிய தௌராத் வேதத்தை மனனம் செய்திருந்த ஒரு சில நபர்களில் இவனும் ஒருவன். அந்த தௌராத் வேதத்தை அழகிய தொனியில் ஓதக்கூடியவனாகவும் இருந்தார். காரூன் என்பவன் அந்த நேரத்தில் முனவ்விர், ஒளி மிகுந்தவன் என்றும் அழைக்கப்பட்டிருக்கிறார். அதற்கு காரணம் தௌராத் வேதத்தை மனனம் செய்திருந்ததனாலும் அழகிய தோற்றமுடையவனாக இந்த காரூன் இருந்ததனாலும் அந்த பெயர் அழைக்கப்பட்டிருக்கலாம் என்று வரலாற்று ஆசிரியர்களால் குறிப்பிடப்பட்டுள்ளது. அல்லாஹு தஆலா இவனுக்கு கணக்கில் அடங்காத சொத்து செல்வங்களை அள்ளிச் சொரிந்திருந்தான். அல் குர்ஆனிலும் அல்லாஹு தஆலா இவனை செல்வந்தன் என்று குறிப்பிடும் அளவுக்கு அதிகளவான சொத்து செல்வங்கள் இவனுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவனுடைய செல்வத்தின் ஆழத்தை குறிப்பிட்டு பேசுகின்ற நேரம் 4 லட்சம் கஜானாக்களை கொண்டு இவனுடைய சொத்து செல்வங்கள் நிறைந்து இருந்ததாக சொல்வார்கள். அல்லாஹு தஆலா இவனுக்கு கொடுத்திருந்த செல்வங்களின் விஸ்தீரணத்தை நுணுக்கமான முறையில் அல் குர்ஆனிலே தெளிவுபடுத்துகிறார். வஆதைனாஹு மினல் குனூஸ், அவனுக்கு நாம் ஏராளமான பொக்கிஷங்களை கொடுத்திருந்தோம். மா இன்ன மஃபாத்திஹஹு லதனூ
பில் உஸ்பதி உலில் குவ்வா. நிச்சயமாக அவற்றின் சாவிகள் பலமுள்ள ஒரு கூட்டத்தாருக்கும் பளுவாகவே இருந்தன. சாவிகளை சுமக்கின்ற பலமுள்ள கூட்டத்தார் என்ற இந்த வாசகத்திற்கு அல் குர்ஆனின் விரிவுரையாளர்கள் சில விளக்கங்களை சொல்கிறார்கள். இரும்பினால் செய்யப்பட்டிருந்தால் அதனை சுமப்பது இன்னும் சிரமமாகிவிடும் என்பதற்காக மரப்பலகைகளால் அவனது சாவிகள் செய்யப்பட்டிருந்தன. அவனது சாவிகளை சுமப்பதற்கு 80 பலசாலிகளான மனிதர்களை தேர்ந்தெடுத்திருந்தான் என்றும், இன்னும் சிலர் 60 ஒட்டகங்கள் மேல் அவனது சாவிகள் சுமக்கப்பட்டு வந்தன என்றும் குறிப்பிடுகிறார்கள். இவனது செல்வ செழிப்பின் பிரம்மாண்டத்தை மக்களுக்கு மத்தியில் வெளிப்படுத்தி காட்டி பெருமைப்பட்டுக் கொள்வதற்காகவே இந்த சாவிகளை சுமக்கக்கூடிய நபர்களையும் படைப்பட்டாளத்தோடு எப்போதும் அழைத்துச் செல்வான். இவனுக்கு எங்கிருந்து இவ்வளவு பிரம்மாண்டமான சொத்து செல்வங்கள் சேர்ந்தன என்கின்ற உறுதியான தகவல்கள் எங்கும் இல்லை. ஆனாலும் சில இமாம்கள் இவனுடைய சொத்து செல்வங்கள் பெருகியதற்கான 3 காரணங்களை குறிப்பிடுகிறார்கள். முதலாவது காரணம், இவன் மிகுந்த அறிவாளி, சிறந்த திறமைசாலி. இவனுடைய அறிவாற்றல் திறமையின் மூலமாகவே இந்த செல்வங்களை பெருப்பித்தான் என்றும் சொல்லப்படுகிறது. இரண்டாவது காரணம், சில மர்மமான கலைகளை இந்த காரூன் கற்றிருந்தான். அந்த கலைகள் மூலமாக இரும்புகளை தங்கங்களாக மாற்றி இவனுடைய செல்வங்களை அதிகரித்துக் கொண்டான் என்றும் வந்திருக்கிறது. மூன்றாவது காரணம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்திலே எகிப்திலே புதைக்கப்பட்ட சில புதையல்கள் இந்த காரூனுக்கு கிடைத்தன. அதன் மூலமாகவே உலகம் வியக்கும் செல்வந்தனாக இந்த காரூன் மாறினான் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த காரூன் பெரும் செல்வந்தனாக இருந்தான் என்பதில் எந்த ஒரு குற்றமும் இல்லை. அவன் செல்வந்தனாக இருந்ததனால் என்ன என்ன அட்டகாசங்களை செய்து கொண்டிருந்தான் என்பதில்தான் அவனுடைய அழிவே இருந்தது. பணக்காரர்களாக நாம் இருக்கிறோம் என்பதில் எந்த ஒரு தவறும் இல்லை. அந்த பணத்தால் நாம் யாராக மாறினோம் என்பதில் தான் தவறே இருக்கிறது. இந்த காரூனே உலக செல்வந்தர்களுக்கான உதாரணம். அல்லாஹு தஆலா சொல்கிறான், இன்ன காரூன கான மின் கௌமி மூசா. நிச்சயமாக காரூன் மூசாவின் சமூகத்தைச் சேர்ந்தவனாக இருந்தான். ஃபபகா அலைஹிம், எனினும் அவர்கள் மீது அவன் அட்டூழியம் செய்தான். செல்வம் வந்தது, காரூனுடைய ஆட்டம் எல்லை மீறி அதிகரித்தது. அவனுடைய மக்கள் அவனை பார்த்து சொன்னார்கள், இது கால லஹு கௌமுஹு லா தஃப்ரஹ், நீ பெருமை கொண்டு ஆணவம் கொள்ளாதே. இன்னல்லாஹ லா யுஹிப்புல் ஃபரிஹீன், நிச்சயமாக அல்லாஹ் ஆணவம் கொள்பவர்களை நேசிக்க மாட்டார். ஒருமுறை ஹாரூன் தன்னுடைய படை பட்டாளங்களுடனும் அழகிய ஆடம்பர அணிகலன்களுடனும் மக்களுக்கு முன்னே வந்து கொண்டிருந்தார். இந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்து ரசித்து ஏங்கிக் கொண்டிருந்த உலக ஆசை பிடித்த சில மக்கள் சொல்கிறார்கள், யா லைத லனா மிஸ்ல
ஊத்திய காரூன், காரூனுக்கு கொடுக்கப்பட்டதை போன்று நமக்கும் இருக்கக்கூடாதா? இன்னஹு லது ஹவ்வின் அதீம், நிச்சயமாக அவன் மகத்தான பாக்கியமுடையவன் என்று அந்த மக்கள் கூறிக்கொண்டனர். வகால அல்லதீன ஊத்துல் இல்ம், அங்கிருந்த கல்வி ஞானம் பெற்ற சில மக்கள் அவர்களை பார்த்து சொன்னார்கள், வைலக்கும், உங்களுக்கு என்ன கேடு? சவாபுல்லாஹி கைருல் லிமன் ஆமன வஅமில சாலிஹா, ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்பவர்களுக்கு அல்லாஹ் அளிக்கும் வெகுமதி இதைவிடவும் மேன்மையானது. வலா யுலக்காஹா இல்ல ஸாபிரூன், எனினும் அதை பொறுமையாளர்களை தவிர வேறு எவரும் அடைய மாட்டார்கள் என்று அந்த கல்வி ஞானம் படைத்த மக்கள் சொல்கிறார்கள். காரூனுடைய ஆடம்பர வாழ்க்கையும் அட்டூழிய போக்கும் அத்துமீறி போய்க் கொண்டிருந்த நிலையிலும் காக்கப்பட்டு கொண்டே வந்தவன் எப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் விடயத்தில் தலையிட்டு தன் தலைக்கணத்தை காட்ட ஆரம்பித்தானோ அத்துடன் அவனுடைய ஆட்டத்தை அந்த அல்லாஹ் முடிவிற்கு கொண்டு வருகிறார். படைப்பினங்களில் சிறந்தவர்கள் மனிதர்கள், மனிதர்களில் சிறந்தவர்கள் நபிமார்கள், நபிமார்களில் சிறந்தவர்கள் ரசூல்மார்கள், ரசூல்மார்களிலும் சிறந்தவர்கள் உலுல் அசும்கள் எனப்படும் 5 ரசூல்மார்கள். அந்த ஐவரில் ஒருவர்தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஒருமுறை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னை ஏற்றுக்கொண்ட சில மக்களுடன் அமர்ந்து ஓரிடத்தில் நல்லுபதேசங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வழியாக படை பட்டாளங்களுடனும் கர்வ போக்குடனும் காரூன் அந்த வழியாக வந்து கொண்டிருக்கிறார். அந்த படை பட்டாளங்களின் விஸ்தீரணத்தின் அழகை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் அமர்ந்திருந்த மக்களும் தன்னை மறந்து அந்த பக்கம் பார்த்து ரசிக்க ஆரம்பிக்கிறார்கள். இதனை அவதானித்து விட்ட காரூன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் வருகிறார். மூசாவே, உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் நபித்துவத்தை விட என்னிடத்தில் இருக்கும் செல்வ செழிப்புகள் மேலானவை. உன்னிடத்தில் அமர்ந்திருக்கும் மக்கள் கூட என்னை பார்த்தே ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மூசாவே, உன்னை விட நானே மேலானவன், உன்னை விட நானே சிறந்தவன், உன்னை விட நானே கண்ணியமானவன்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவனை பார்த்து அமைதியாகச் சொல்கிறார்கள், உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் இந்த சொத்து செல்வங்களிலிருந்து ஏழை எளியவர்களுக்கான ஜகாத்தை கொடுத்து விடு. காரூன் சொல்கிறான், இந்த சொத்து செல்வங்கள் என்னுடைய அறிவாலும் திறமையாலும் சம்பாதிக்கப்பட்டவை. இதிலிருந்து யாருக்குமே எதையுமே நான் விட்டுத் தர மாட்டேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மக்களுக்கு மத்தியில் கொடுக்கப்பட்டிருக்கும் கண்ணியமும் உயர்வும் தனக்கு கொடுக்கப்படவில்லையே என்ற ஏக்கம் காரூனுடைய நிம்மதியை குலைக்கிறது. என்னிடத்தில் இருக்கும் இந்த சொத்து செல்வங்களைத்தான் இந்த மக்கள் ரசிக்கிறார்களே தவிர தன்னை மதிக்கவில்லை என்பதனை அந்த காரூன் உணர்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கண்ணியத்தை குறைப்பதற்கான சில திட்டங்களை தீட்டுகிறார். தன்னிடத்தில் பணிவிடையில் இருக்கும் ஒரு அழகிய தோற்றமுடைய பெண்ணை அழைக்கிறார்.
அவளுக்கு சிறு தொகை பணத்தை கொடுக்கிறான். உனக்கும் மூசாவிற்கும் தொடர்பு இருப்பதாக மூசா மக்களுக்கு மத்தியில் உபதேசம் செய்து கொண்டிருக்கும் நேரம் நீ போய் சொல்லிவிடு என்று சொல்லி அனுப்பிவிடுகிறான். அந்த பெண் ஒரு விபச்சாரி என்றும் சொல்லப்படுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களுக்கு மத்தியில் அமர்ந்திருக்கும் நேரம் அந்த பெண் வருகிறாள். எனக்கும் இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதாக அந்த மக்களுக்கு முன்னே சொல்கிறார். இதனை கேட்டு வியப்படைந்த மக்கள் அந்த பெண்ணை உருக்கி விசாரிக்க ஆரம்பிக்கிறார்கள். அங்கு கூடிவிட்ட மக்கள் தொகையை பார்த்து பயந்துவிட்ட அந்த பெண் வேறு வழியில்லாமல் உண்மையை சொல்லிவிடுகிறார். எனக்கும் இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. எனக்கு பணத்தை கொடுத்து காரூன் தான் இவ்வாறு சொல்லச் சொன்னான் என்று சொன்னவுடன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காரூனுடைய விடயத்தில் அத்தனை வருடங்களும் காத்திருந்த பொறுமையை அன்றைய நாள் இழக்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கரங்கள் வானை நோக்கி உயர்த்தப்படுகிறது. இந்த காரூனுடைய அட்டூழியங்களுக்கும் அட்டகாசங்களுக்குமான ஒரு முடிவை நீயே கொடுத்து விடு ரப்பே என்ற பிரார்த்தனை வானை நோக்கி சென்று கொண்டிருந்த நேரம் காரூனுடைய படைப்பட்டாளங்கள் பூமிக்குள்ளே புதைந்து கொண்டிருந்தது. அல்லாஹு தஆலா அவனுடைய அழிவை அல் குர்ஆனில் சொல்கிறார். ஃபஹஸஃப்னா பிஹி வ பிதாரிஹில் அர்த். நாம் காரூனையும் அவனுடைய வீட்டையும் பூமியில் அழுந்தச் செய்தோம். ஃபமா கான லஹு மின் ஃபிஅத்தி யன்சுரூனஹு மின் தூனில்லாஹ் வமா கான மினல் முன்தஸிரீன். அல்லாஹ்வை அன்றி அவனுக்கு உதவி செய்கின்ற கூட்டத்தார் எவரும் இல்லை. இன்னும் அவன் தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ளவும் முடியவில்லை. காரூனுடைய வாழ்வை பார்த்து எந்த மக்கள் வியந்து மயங்கிக் கொண்டிருந்தார்களோ அதே மக்கள் காரூனுடைய அழிவை பார்த்து அஞ்சி நடுங்கிக் கொண்டு நின்றார்கள்.
மரணத்தின் பிடியிலிருந்து தப்ப முடியுமாக இருந்திருந்தால் நபிமார்களும் ரசூல்மார்களும் தப்பியிருப்பார்கள். மரணமில்லாமல் ஒருவரை அல்லாஹு தஆலா வாழ வைத்திருப்பான் என்றிருந்தால் இறுதி தூதர் எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றும் வாழ்ந்திருப்பார்கள். ஆனால் குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத், உயிராக படைக்கப்பட்ட ஒவ்வொரு ஆத்மாவும் அந்த மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும். இதுதான் எழுதப்பட்டிருக்கும் விதி. அந்த மரணத்தை ஜெயித்தும் வாழ்ந்ததாக எந்த ஒரு வீரனோ, அந்த மரணத்தை கடந்தும் வாழ்ந்ததாக எந்த ஒரு அரசனோ இந்த மண்ணுலக வரலாற்றிலே கிடையாது. தன்னையே ரொப்பாக சொல்லி அடக்கி ஆண்டு கொண்டிருந்த அரக்கர்களும் இந்த பூமியில் இருந்தார்கள். அத்தனை நபர்களையும் அன்றொரு நாள் இந்த மரணம் மடக்கி பிடித்து சுருட்டி போட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிமார்களில் சிறந்தவர்கள் ரசூல்மார்கள், ரசூல்மார்களில் சிறந்தவர்கள் உலுல் அஸ்ம் எனப்படுகின்ற 5 ரசூல்மார்கள்.
அந்த ஐவரில் மூன்றாம் நபர் இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹ்வுடன் அதிகமாக பேசிய நபி. அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா அதிகமாக பெயர் சொல்லி பேசுகின்ற நபியும் இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான். இந்த உலகிலே வாழ்ந்திருந்த மிகப்பெரிய கொடூர அரக்கர்களில் முதன்மையானவன் தான் ஃபிர்அவுன். அந்த ஃபிர்அவுனையே எதிர்த்து நின்ற நபிதான் இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். உலகிலே வாழுகின்ற காலத்தில் யாருக்குமே அஞ்சியது கிடையாது. ஒருமுறை இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். எதற்காக இங்கு வந்தீர்கள் என மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்க, தங்களுடைய உயிரை கைப்பற்ற வந்திருக்கிறேன் என மலக்குல் மௌத் சொல்கிறார். இந்த வார்த்தையை கேட்டு கோபமடைந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மலக்குல் மௌத்துடைய கன்னத்திலே குத்திவிடுகிறார்கள். அங்கிருந்து திரும்பி வந்த மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தஆலாவிடத்தில் சொல்கிறார்கள், அர்சல்தனி இலா அப்தின் லா யுரீதுல் மௌத், மரணத்தை விரும்பாத உன்னுடைய அடியாரிடத்திலா என்னை அனுப்பி வைத்தாய். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னை தாக்கி அனுப்பிவிட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இன்னும் பூமியில் வாழ ஆசைப்படுகிறாரா? அப்படியானால் அவரிடத்தில் சொல்லுங்கள், ஒரு காளை மாட்டிலே அவருடைய கரத்தை வைக்கச் சொல்லுங்கள். அவருடைய கரத்திலே எத்தனை ரோமங்கள் படுகிறதோ ஒரு ரோமத்திற்கு ஒரு வருடம் வீதம் அவருடைய ஆயுளை அதிகப்படுத்தி கொடுக்கலாம். கரங்களில் பட்ட ரோமங்களின் அளவு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த பூமியிலே வாழ்ந்துவிட்டு வரட்டும். மலக்குல் மௌத் வருகிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் இந்த விடயத்தை சொல்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள், சும்மமா, அதன் பிறகு என்ன? அல்லாஹு தஆலாவால் கொடுக்கப்பட்ட இத்தனை வருடங்களையும் நான் வாழ்ந்ததன் பின்னர் எனக்கு என்ன நடக்கும் என கேட்க சொல்லப்படுகிறது, மௌத். யாராக இருந்தாலும் சரி, எத்தனை வருடங்கள் அதிகமாக கொடுக்கப்பட்டாலும் சரி, இறுதியில் முடிவு மரணம்தான்.
كل نفس ذائقة الموت، كل نفس ذائقة الموت، ثم إلينا ترجعون.